Sai Guru Maharaja நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலம் சிந்தாமணி மாட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல மா பல மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ வந்துட்டு நம்ம முகத்தை காமிக்காம தான் நிறைய வீடியோ பண்ணிட்டோங்க. ஒரு ரெண்டாயிரம் வீடியோ பக்கம் பண்ணிட்டோம். இப்போ வந்து முகத்தை காமிச்சு பண்ணுங்க நிறைய நண்பான்னு நிறைய நண்பர்களை ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க, உங்கள் முகத்தை பார்க்கணும் அப்படின்ட்டு. என் முகம் இதுதாங்க. அதாவது நிறைய நண்பர்களுக்கு நம்ம முகத்தை காமிக்காமையே கிடாரிகள், சினை மாடுகள், கன்று மாடுகள்லாம் நிறைய எடுத்து கொடுத்துருக்கோங்க. அவங்களெல்லாம் இது வரைக்கும் நமக்கு ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம முகத்தை காமிச்சிருக்கோம், உங்களுக்கு எந்த ஒரு தயக்கமும் வேண்டாம். நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை நம்பி நீங்கள் தாராளமாக வரலாம். உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் கிடாரி கன்றுகள், சினை மாடுகள், கைக்கறவை மாடுகள், கன்று மாடுகள்னு நல்ல மாடுகளாக நம்ம தேர்வு பண்ணி எடுத்து கொடுக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம எடுத்து கொடுத்த மாடுகள் எல்லாமே நம்ம கூப்பிட்டு நம்ம கிடாரிகளாக இருக்கட்டும், சினை மாடுகளாக இருக்கட்டும், எப்படி இருக்குது ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். முறையாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால நீங்கள் தாராளமாக நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை நம்பி நீங்கள் வரலாம். உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம எடுத்து கொடுப்போம். நண்பர்களே, கிடேரியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தரமாக இருக்குன்னு பாருங்கள். கெடேரிகளாக எடுத்து அந்த மாதிரி எடுக்கணுங்க. அதாவது ஒன்றே ஒன்று மட்டும்தான் பல்லு நாலு பல்லாக போச்சு, மீதி எல்லாம் ரெண்டு பல்லு பல்லு போடாமல் எடுத்துருக்குங்க. எல்லாம் சனி பருவத்துக்கு வர மாதிரி தான். கர்ப்பப்பையெல்லாம் செக் பண்ணியாச்சுங்க. கர்ப்பப்பையெல்லாம் க்ளீனாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கெடேரிகள்லாம் சுழி சுத்தமாகவும் இருக்குது. ஒன்றே ஒன்று மட்டும் சுழி சுத்தம் இல்லாமல் இருந்துச்சு. நல்ல தரமான கிடேரிங்க. இந்த மாதிரி கிடேரிகள் வேணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நம்பிக்கையான முறையில் நம்ம எடுத்துக்கலாம். சினை மாடுகள் வேணும்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிடேரி வாங்கியிருக்கோங்க. இது வந்து இன்னும் பல்லு போடல. இது வந்து சுழி சுத்தமாக இருக்குங்க. இது ரெண்டுமே இன்னும் பல்லு போடலைங்க. நல்ல தரமான கிடேரி, நல்ல எலும்பு குணம் நல்லா இருக்குது, நல்ல கை கால்லாம் ஊக்கமாக இருக்குங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க, நல்ல ஒரிஜினல் ப்ரீடு குவாலிட்டி தான். இது வந்து துறையூருக்கு நம்ம வாங்கியிருக்கோங்க. ரெண்டு கிடேரி வாங்கியிருக்கோம். அப்புறம் இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அங்கே இன்னும் ரெண்டு நாலு இருக்குது, அங்கே வாங்கி கட்டியிருக்கோம். இது ரெண்டு நம்ம வாங்கியிருக்கோங்க. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இது வந்து முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். அது வந்து முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட்ல நிற்கிறது பார்த்தீங்கன்னா கிராஸ் பிரீடு. மீதி அந்த ரெண்டு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து குவாலிட்டியாக இருக்குது. அது வந்துட்டு விலை ஒவ்வொன்றும் நாற்பத்தஞ்சாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. பல்லு போடலைங்க.
அந்த ஜோடி இருக்கு பாருங்களேன், அந்த ரெண்டு ஜோடிங்க ஒரு ஜோடி. அந்த ஜோடி வந்துட்டு நாற்பது ரூபா நாற்பது ரூபா சொல்கிறாங்க. இன்னும் பல்லு போடல. இங்கே பாருங்க, அதாவது மாட்டுக்கு சினை இருக்கா இல்லையா, கர்ப்பப்பை நல்லா இருக்கா இல்லையான்னு சிந்தாமணி மாட்டு சந்தையில செக் பண்றாங்க. பாருங்க, ஐயா தாங்க வந்து துறையூர்ல இருந்து வராருங்க. இந்த கிடேரி ஒன்று வாங்கியிருக்கு, அந்த கிடேரி ஒன்று வாங்கியிருக்குங்க. இது பாருங்க, இது ந நல்ல பெருங்கொட்டு தான், நல்ல பேட்சில் இருக்கு. நல்ல கை கால் ஊக்கங்க, நல்ல முகலட்சணமும் நல்லா இருக்கு, நெத்தி சுட்டிங்க. இன்னும் பல்லு போடலைங்க. இந்த கிடேரி இன்னும் பல்லு போடல, அந்த கிடேரி இன்னும் பல்லு போடலைங்க. ரெண்டு கிடேரியும் இன்னும் பல்லு போடலை. நல்ல ப்ரீடர் குவாலிட்டியில் இருக்குங்க. பல்லு பாருங்க, பல்லு என்ன போடலை, சுழி சுத்தமாக இருக்கு. ஐயா வந்து ஐயா துறையூர்லேருந்து வராருங்க. ஐயா வணக்கம் ஐயா. நம்ம இது நாமக்கலுக்கு இந்த கிடேரி வாங்கியிருக்குங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆறு கிடேரி வாங்கியிருந்தோம். ஆறு கிடேரி வந்துட்டு ஏற்றியாச்சு. இது வந்துட்டு நாலு கிடேரி பார்த்தீங்கன்னா நாமக்கலுக்கு நம்ம எடுத்துருக்கோங்க. சார் வந்துட்டு அங்கே இருக்கிறாரு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கிடேரி வந்து பல்லு இன்னும் போடலைங்க. நல்ல பேட்ச் அமைப்பில் இருக்குது, தெளிவான பேட்ச் அமைப்புங்க. கை கால் நல்லா ஊக்கமாக இருக்குங்க. இதே இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லு போடலைங்க. இது இன்னும் பல்லு போடலை. இது வந்து நாலு பல்லுங்க, இது வந்து ரெண்டு பல்லுங்க. இது இந்த கிடேரி வந்து ரெண்டு பல்லு. இது பாருங்கள், நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. அவங்க என்ன கேட்டாங்கன்னா எனக்கு நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதனால நம்ம ப்ரீடு குவாலிட்டியில் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி தெளிவான கிடேரிகள் உங்களுக்கு நல்ல இங்கே பாருங்கள், கை கால் ஊக்கத்தில் நல்ல சனை பருவத்துக்கு வர மாதிரி கிடேரிகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனல் தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாதிரி தரமான ப்ரீடு வைப்பாருங்க, எல்லாமே தரமான ப்ரீடு. இது விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வந்திருக்குங்க. அவங்க வந்து தரமான ப்ரீடாக தான் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சரி, இது பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரூவாங்க. இன்னும் பல்லு போடலைங்க. போனோடனே சன ஊசி போடலாம், அந்த பக்குவத்தில் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்குங்க. இது வந்து பல்லு நாலு பல்லுங்கிறனால நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்குங்க. அது நாலு பல்லுங்க, இது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். இதே இந்த கடை பாருங்க, இது வந்து ரெண்டு பல்லுங்க. இது கொஞ்சம் அசவு சுழியில் இருக்குது. அதே மாதிரி பல்லு ரெண்டு பல்லு. இது வந்துட்டு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்குங்க. இந்த மாதிரி நாலு கிடேரி எடுத்திருக்கோம். அங்கே வந்து ஒரு ஆறு கிடேரி எடுத்திருக்கோங்க. செனமாடு ரெண்டு எடுத்திருக்கோங்க. இது வந்துட்டு நம்ம ரொம்ப நாளாக இப்போ இன்றைக்கி வந்தோடனே அவங்க எடுக்கல.
ரொம்ப நாளாக நம்ம ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நம்மள்ட்ட ரெண்டு கிடேரி பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம எடுத்தோம். அவங்க வந்து வீடியோவுக்கு நிற்கலன்ட்டாங்க. அதனால அவங்களுக்கு காமிக்க முடியல. எதுவும் நினச்சிக்காதீங்க. இந்த மாதிரி தரமான கிடேரிகள் சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. ஐயாவுக்கு தான் எடுத்திருக்குங்க. ஐயாவோட பையன் வந்து அங்கே இருக்கிறாரு. ஐயாவுக்கு தான் இப்போ எடுத்திருக்கு. இந்த கிடேரி ஒன்று, அந்த கிடேரி ஒன்று வாங்கியிருக்கு. அங்கே ரெண்டு கிடேரி வாங்கியிருக்குங்க. இன்னும் ரெண்டு கிடேரி வாங்கியிருக்கு. அதை அந்த பக்கம் கட்டியிருக்குங்க. சரிங்க.
ఇట్లంటావు చెయ్య.
இது ஜோடி வந்துட்டு ஒரு லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே இந்த பல்லு போடலை. ஜோடி வந்து ஒரு லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.